வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Pallavaram Friday Market தான் வந்திருக்கிறோம். போன வாரம் லாஸ்ட் வீக் பார்த்தோம், கார் அசைஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த வாரம் என்னென்ன வந்திருக்கு, புதுசாக அவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம் சந்தைக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க சந்தைக்குள் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உள்ளுக்கு நுழைஞ்சு ஒருத்தர் பார்த்தேன், iPhoneலாம் ஒருத்தர் விற்றுக்கிட்டு இருந்தாரு. எவ்வளோனா என்ன ரேட்டுன்னு சொல்லி கேட்டேன். 500 ரூபா அப்படின்னாரு ஒரு பீஸு. சரி என்னன்னு எடுத்து பார்த்தா எல்லாம் 4S 5 6 எல்லாம் வச்சிருக்காரு. எதை எடுத்தாலும் 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நானும் எடுத்து அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தேன். ஃபோன்லாம் நல்லா வெயிட்டாக தாங்க இருக்குது. நமக்கு ஏதாவது ஸ்பேருக்கு வேணா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம், பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நண்பர் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, நாட்டுக்கோழியை பற்றி கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி நிறையா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சண்டை கோழியிலேருந்து, சண்டை சேவல்லேருந்து, நாட்டுக்கோழி வளர்ப்பு கோழியிலேருந்து பண்ணைக்கோழி எல்லாமே நிறையா வந்திருக்கு இந்த வாரம். அவங்க பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 300 ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாப்பிட்ற கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, 3/4 கிலோ 1 கிலோ வருது. 400 ரூபா, 500, 600, 700 வரைக்கும் போகுது. அதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டு கூட கூட ரேட்டு அதிகமாகுது. நம்ம கொஞ்சம் பார்த்து வெயிட் பார்த்து வாங்கிக்கணும். நிறைய கோழி இந்த வாரம் நாட்டுக்கோழி நிறைய வந்திருக்கு. அதனால நீங்கள் தாராளமாக வந்து பார்த்துட்டு பிடிச்ச கோழியை நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. அப்படியே பாருங்க எவ்வளோ கோழி இந்த வாரம் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி ஐட்டத்துலேருந்து நாட்டுக்கோழி, வான்கோழி எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. வளர்க்குறதுக்கும் வாங்கிட்டு போகலாம். நம்ம வந்து விருந்து ஏதாவது வைக்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் வாங்கிட்டு போகலாம். நிறைய வளர்ப்பு கோழிகள் நிறைய இருக்கு பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 100 ரூபா, 300 ரூபா வளர்ப்பு கோழிலாம் கம்மியாக தான் இருக்கு. பட் நம்ம சாப்பிட்ற கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 350, 400, 500, 600 வரைக்கும் சொல்கிறாங்க. எல்லாம் ஒரு 3/4 கிலோலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிலோவையும் சொல்லிடுறேன், 3/4 கிலோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் தாராளமாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டு பொறுமையாக பார்த்து வாங்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஆடு வந்திருக்குங்க. ஆடு குட்டியிலேருந்து ஆடு, கெடா ஆடு முதற்கொண்டு எல்லாமே வந்திருக்கு. ஆனால் அந்த ஆடு வாங்குறப்ப நமக்கு தெரிஞ்சால் தான் வாங்க முடியும். யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டு வந்து வாங்குங்க. அல்லது கடை வச்சிருக்க வியாபாரிகள்லாம் தாராளமாக வாங்கலாம். நிறைய ஆடு இந்த வாரம் நிறைய வந்திருக்கு பல்லாவரம் சந்தைக்கு. போன வாரம் கூட இந்த அளவுக்கு ஆடு இல்லை, நிறைய இருக்கு. ஒரு 25லேருந்து 30 ஆடு இருக்கு இந்த வாரம் வந்தது. அப்படியே பாருங்க, ஒரு ஒரு ஆடா அப்படியே எல்லாமே புல்லு முதற்கொண்டு எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அது சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ஆடு வந்து ஒரு ஒரு ரேட், ஆடுக்கு ஒரு ஒரு ரேட்டு சொல்றாங்க. அதே போல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெள்ளாடு தான் வச்சிருக்காங்க. செம்பரி ஆடு கிடையாதுங்க, எல்லாமே வெள்ளாடு. அதனால நம்ம வெள்ளாடு தாராளமாக சாப்பிடலாம், யூஸ் பண்ணலாம். செம்பரி ஆடும் சாப்பிடலாம். ஆனால் பல்லாவரம் சந்தைக்கு இன்னைக்கு வந்தது எல்லாமே வெள்ளாடு தான் வந்திருக்குது. கொஞ்சம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து ரேட்டு பார்த்து பேசி நீங்கள் ஆடு வாங்கிக்கலாம். அதே போல் கோழி, வான்கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1200, 1300, 1500, 2000 வரைக்கும் சொல்கிறாங்க ஒரு ஒரு கோழியும். ஸோ அதெல்லாம் வெயிட் நல்லா தான் இருக்குது. வான்கோழி நிறையா வந்திருக்கு இந்த வாரம். இந்த வாரம் க்ரௌடே கொஞ்சம் அதிகம் தான் சந்தையில். என்ன தெரியல, கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அப்படியே பாருங்க, வான்கோழி எல்லாமே செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வாத்து ஐட்டம், வாத்து நிறையா இருக்குங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஒரு எலி வகையை சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் விற்கிறாங்க. முள்ளு எலி முதற்கொண்டு சின்ன சின்ன எலிகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. இது ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துக்கு வீட்டில் வளர்ப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்டேன் நான். பட் அதோட பேர் எனக்கு சரியா தெரியல. உங்களுக்கு பேர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஐட்டமும் இந்த வாரம் நிறைய வந்திருக்காங்க, வச்சிருக்கிறாங்க. நிறைய மக்கள் இதையும் பர்ச்சேஸ் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு சொல்றாங்கன்னா ஜோடி வந்து 1100 ரூபா சொல்றாங்க. இது ரெண்டு எலி ஜோடி வந்து 1100 ரூபா. இது வந்து முள்ளு எலியாது, அதனால ஜோடி 1100 சொல்றாங்க. அடுத்து பேட்ஸ்லாம் பாருங்க, நிறைய இருக்கு பேட்ஸ் இந்த வாரம். 200, 250, 300 அந்த பேட்ஸுக்கு ஏற்றது மாதிரி ரேட்டு சொல்றாங்க அவங்க. என்னென்ன வகையை சேர்ந்ததோ அதுக்கு ஏற்றது மாதிரி ஒரு ஒரு ரேட்டு. ப்ளஸ் அவங்கள்ட்டே அதுக்கு தேவையான கூண்டும் வச்சிருக்கிறாங்க. நம்ம வேணா செட்டாக கூட வாங்கிக்கலாம். காம்போ வாங்கினா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். ஏன்னா அதை வாங்கிட்டு போய் தனியாக நம்மளால வளர்க்கவும் முடியாது. அதுக்கான கூண்டு அவங்களே வச்சிருக்கிறாங்க. இறை முதற்கொண்டு வேணா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய வகைகள் இந்த வாரம் நிறைய வச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பிளான்ட் செக்ஷனுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்செடிகள் ஏராளங்க இந்த வாரம். இந்த வாரம் லாஸ்ட் வீக் கூட இந்த அளவுக்கு கிடையாது. பட் இந்த வாரம் எல்லா வகையான பூச்செடிகள், தாவரங்கள் அனைத்தும் வச்சிருக்காங்க. ஏன் தேக்குல இருந்து மாமரம், வேப்ப மரம் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. எல்லா செடிகளும் இந்த வாரம் நிறைய இறக்கியிருக்கிறாங்க. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லா பார்த்தீங்கனாலே ஃபுல்லா அந்த பூச்செடி plants ஐட்டம் தான் ஃபுல்லா வச்சிருக்காங்க. வைப்ஸ் தரக்கூடிய செடி கூட நிறைய இருக்கு. நிறைய மக்கள் இதை வாங்கிட்டு போறாங்க. கூட்டம் அங்கதான் அதிகமா இருந்துச்சு. அது என்னன்னு தெரியல, அவ்வளவு கூட்டம். பூச்செடிலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா செடிக்கு ஏற்றது மாதிரி ஒரு ஒரு பூக்கு ஏற்றது மாதிரி 30 ரூபா 40 ரூபான்னு ஸ்டார்ட் ஆகுதுங்க. 250 ரூபா 300 ரூபா வரைக்கும் போகுதுங்க. நீங்க என்ன செடி வாங்குறீங்களோ அவங்க என்ன ரேட்டு சொல்றாங்களோ அதை பார்த்து பேசி வாங்கிக்கணும் நம்ம. ஏன்னா சொல்றது ஒரு ரேட் சொல்லுவாங்க, நம்ம அவங்கள்ட்ட பேசி வாங்கினோம்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. தாராளமா வந்தீங்கன்னா எல்லா வகையான பூச்செடி வீட்டில் வளர்க்குறதுக்கு, பால்கனியில் வளர்க்குறதுக்கு நீங்க அனைத்து வகையான பூச்செடி வாங்கிக்கலாம். கொய்யா மரம் முதற்கொண்டு மாமரம் முதற்கொண்டு எல்லா செடியும் வச்சிருக்கிறாங்க. சில மாமரத்தெல்லாம் பூ கூட விட்டுருக்கு, அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அது சின்ன செடியிலே அவ்வளவு அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பூவோடவே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு விதமான தாவரம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. எல்லாமே ஒரு ஒரு ரேட்டு சொல்றாங்க. அந்த ரேட்டை பார்த்து பேசி நீங்க வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதுக்கு தேவையான செடிகளுக்கு தேவையான தொட்டிகள், மண், உரம், பூச்சி மருந்து எல்லாமே அங்கே வச்சிருக்கிறாங்க. நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்கினோம்னா நம்ம ஈஸியாக அதை போய் வீட்டில் போய் பராமரிச்சுக்கலாம். ஏன்னா எல்லா வகையான ஐட்டமும் அங்கே இருக்குங்க. நீங்கள் பார்த்து ஒன் பை ஒன்னாக பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான்லாம் பாருங்க. நம்ம இந்திக்கார நண்பர் வித்துக்கிட்டு இருக்காரு. எல்லா வகையான விளையாட்டு பொருள்களும் விற்கிறாங்க அங்கே. அப்படியே பாருங்க. இது பார்த்தீங்கன்னா washing machine ஐட்டங்க. நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, வாஷிங் மிஷினை பற்றி சொல்லுங்க அப்படின்னு லாஸ்ட் வீக் கேட்டிருந்தாரு சப்ஸ்கிரைபர். அவருக்காண்டி இந்த பதிவு போட்டேன். மக்கள் அனைவரும் பாருங்க அதை. இது பார்த்தீங்கன்னா என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா எல்லா பிராண்டு சாம்சங்லேருந்து வேர்ல்பூல்ல இருந்து எல்லாமே வச்சிருக்கிறாங்க. பட் 4000 4500 ஸ்டார்ட் ஆகுதுங்க இதோட ரேட்டு.
அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இவங்கள்ட்ட ஃப்ரிட்ஜு இருக்குது, சிங்கிள் டோர் இருக்குது, டபுள் டோர் இருக்குது. அது ஒன்று சிங்கிள் டோர்லாம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபா ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு தேவையான ஸ்டாண்டு எல்லாமே அங்கேயே வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி செக் பண்ணலாம்னு நினைக்கலாம், நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன். இது வந்து அவங்களே ஜென்செட் வச்சிருக்காங்க. நீங்கள் தாராளமாக செக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா washing machine, ஃப்ரிட்ஜு, அதோட ஸ்டாண்டு தாங்க இருக்குது. அதே போல் கடைகள் வச்சிருக்கவங்க பெரிய ஏர் கூலர்ல எல்லாமே வச்சிருக்கிறாங்க இங்கே. அதையும் நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம். இது பாருங்க, எல்லாமே ஃப்ரிட்ஜு வகையிலிருந்து washing machine எல்லா பிராண்டடுமே வச்சிருக்காங்க. ஆனால் எல்லாமே செகண்ட்ஸில் தாங்க இருக்குங்க. அதனால நீங்கள் 4000 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுங்க. நீங்கள் பேரம் பேசி வாங்குங்க. இன்னொரு ட்ரிக்கும் சொல்கிறேன் உங்களுக்கு, லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன் நான். இப்போ இந்த ஃப்ரிட்ஜு பிடிக்குதுன்னா இதை கேட்காதீங்க ஃபர்ஸ்ட்டு. இதுக்கு பின்னாடி பக்கத்தில் இருக்கிற பொருள்களை கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் ரேட்டு சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்போ இது என்னங்க ரேட்டுன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜோட ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. இது சின்ன ட்ரிக்ஸ் தான். இது பாருங்க, ஃப்ரண்ட் டோரு எல்லாமே 4000, 4200, 4500 ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று ஒன்றுக்கு ஒரு ரேட் சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4000, 4500 ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் தாராளமாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் பாருங்க, அதோட ஸ்டாண்டு அங்கேயே வச்சிருக்கிறாங்க. அந்த கடையிலே ஸ்டாண்டு இருக்குது. அதுக்கு வேக்கன்ஸ் அங்கேயே வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் செட்டுங்க. 200 ரூவா சொல்கிறாருங்க கார் செட்டு. 200 ரூவா சொன்னாருன்னா 150 ரூபா, 125 ரூபாய்க்கு வாங்கலாம். 2-3 கார் செட்டு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதில் ஸ்பேர்ஸ் ஏதாவது தேவைன்னா யூஸ் பண்ணலாம். நம்ம நண்பர் லாஸ்ட் வீக் ஒருத்தர் வாங்கி யூஸ் பண்ணாருங்க. அதில் ஒரு சில ஸ்பேர்ஸ் மாற்றினாரு, 300 ரூபா செலவு பண்ணுன்னு சொல்லி சொன்னார். பட் நல்ல கண்டிஷனாக ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷம். இவர்கிட்டே பார்த்தீங்கன்னா பழைய ஸ்பீக்கர்லேருந்து பழைய ஃபோன்லேருந்து டார்ச் லைட்டு, ஸ்பீக்கர் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பழைய மாடல் டிவி 1000 ரூபா தாங்க. அவங்களே செக் பண்ணி கொடுக்காங்க. செக் பண்ணுறதுக்கு வந்து 20 ருபீஸ் கேட்குறாங்க. செக் பண்ணி தர்றாங்க. 1000 ரூபா அந்த டிவி வாங்கிக்கலாம். அப்படியே பாருங்க, கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கு கூட்டம். சந்தை அன்னைக்கு நல்ல க்ரௌடு. எல்லா பொருளும் வாங்குறதெல்லாம் அங்கேயே நமக்கு டெம்போ ட்ராவல் எல்லாம் இருக்கு. இது பாருங்க, ஜாக்கெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. நமக்கு லாரி இதுகளுக்கு போடுற ஜாக்கு நல்லா சுத்துது. நான் செக் பண்ணி பார்த்தேன், நல்ல கண்டிஷன் தான் இது. பட் ரேட்டு கேட்டேன் அவர்கிட்ட, பேசிக்கலாம் பேசிக்கலாம்னு சொல்ல ரேட்டு சொல்ல மாட்டாரு. அவர்கிட்ட எல்லா பொருளுமே வச்சிருக்காரு அந்த இடத்துல. இந்த ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் ஸ்மார்ட் ஃபோனு தான். விவோ வச்சிருக்காரு, சாம்சங் இருக்கு. 2000, 1800, 2500 இந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே லேப்டாப் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. நம்ம செக் பண்ணி எது தேவையோ நம்ம பார்த்துட்டு அதுக்கு பேரம் பேசி வாங்கிக்கலாம். அந்த பொருள் அத்தனையுமே இருக்குங்க. இது பாருங்க கேமரா, பழைய கேமராங்க அது. பட் இது ஒர்க் ஆகுமான்னு தெரில, எடுத்து சும்மா பார்த்தேன் நான். உங்களுக்கு தேவை ஏதாவது நினைவாக தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏதாவது ஸ்பேர் கூட அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கேமராஸ் இந்த வாரம் நிறைய வந்திருக்குது. கடை கடை கேமராவை குமிச்சு வச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் அங்கேயே பார்த்தீங்கன்னா டொஷிபா லேப்டாப் ஒன்று இருந்துச்சு. அது டிஸ்பிளே உடஞ்சிருந்துச்சு. ஆனால் லேப்டாப் பார்ட்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னார் அவர். தூக்கி பார்த்தாலே அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு அது. ஸோ அதனால் நமக்கு தேவைன்னா அதில் ஸ்பேர்ஸ் யூஸ் பண்ணலாம். அதில் சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணிட்டு கொஞ்சம் காசு ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் செலவு பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் வந்திருக்குங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கேசட்டுங்க. சாமி படத்துலேருந்து சினிமா பாடல் முதற்கொண்டு எல்லா கேசட்டுமே வச்சுருக்காங்க இந்த இடத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு, எல்லா ஸ்பீக்கர் இருந்துச்சு. இது வயசு, மெக்கானிக்கல் வயசுங்க. அது வயசு தேவைன்னா நம்ம லேத்துன்னு வச்சிருக்க நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசு தேவைன்னா கூட நீங்கள் பல்லாவரத்துல வந்து வாங்கிக்கலாம். அட்ஜஸ்டபிள் வயசு தான் இது வந்து. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான இரும்பு ஐட்டம் அத்தனையுமே இருக்குது. ஜாக்கி அங்கேயே வச்சுருக்காங்க. அதனால நீங்கள் ஒன்பது இது வந்து பெரிய பெரிய பைப்புக்கு த்ரெட்டு போடுற மிஷினுங்க அது. அதை போட்டு பைப்பை உள்ளுக்கு ஃபிட் பண்ணிட்டு சுற்றலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரில் பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரில் பிட்டும் இருக்குங்க. சைஸ் வாரியாக வச்சிருக்காங்க. இன்ச்சஸ்ல இருக்கு, எம்எம்ல இருக்கு, அலைங் செட் இருக்கு, ட்ரை ஸ்கொயர் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைட் வெர்னியர் கேலிபர்லாம் வச்சிருக்காங்க. வெர்னியர் ஹைட் கேஜ்லாம் வச்சிருக்காங்க. நம்ம லேத்து வச்சிருக்க நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ட்ரில் சக்கில இருந்து ட்ரில் பிட்ல இருந்து அலைங்கில இருந்து எல்லா ஐட்டமும் ஒரே ஒருத்தர் வச்சிருக்காரு இந்த இடத்துல. ஸ்பானர் முதற்கொண்டு எல்லாம் வச்சிருக்காரு. இந்த மிஷின் தாங்க அந்த த்ரெட்டிங் போடுற மிஷினு. பெரிய பைப்பை உள்ளுக்கு ஃபிட் பண்ணிட்டு அந்த சைஸுக்கு ஏற்ற த்ரெட்டு கொடுத்தோம்னா அந்த கேஜ் மாத்தினா வரும். இது பாருங்க, இது ஒரு அட்ஜஸ்டபிளுங்க. இது அட்ஜஸ்டபிள்ல வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷின் மாதிரி வச்சிருக்காங்க அந்த இடத்துல. இதெல்லாம் ஹைட் வெர்னியர் கேலிபருங்க, ஹைட் கேஜ் பழையதான். நமக்கு தேவைன்னா வாங்கி அதை சர்வீஸ் பண்ணணும். நல்லா பண்ணோம்னா ஒர்க் ஆகும். பட் அது வெர்னியர் கேலிபர். அது மெக்கானிக்கல் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம் பல்லாவரத்தில். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரெட் மில்லு, சைக்கிளிங் எல்லாமே, ஜிம் அசரிஸ் முதற்கொண்டு எல்லாம் பல்லாவரத்தில் வச்சிருக்கிறாங்க. ஒரு 2 பேர் வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு, ரொம்ப பேரும் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வாங்கிக்கிங்க. செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகே பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக ரேட்டு பேசி வாங்கிக்கிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சீரியல் செட்டு ப்ளஸ் ஃபேனோட ஹெட்டு, மிக்சி கிரைண்டரு எல்லாமே இந்த வாரம் நிறையா வந்திருக்கு. இது வந்து கிரைண்டருங்க, பெரிய கிரைண்டருங்க இது. இதெல்லாம் 4500 ரூபா 5000 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 2 பேர் கேட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா வெள்ளி முலாம் பூசப்பட்ட ஒரு ஜாடி தூக்கு மாதிரிங்க இது. இது பார்த்தீங்கன்னா 1000 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இது குழந்தைகள் ஓட்டுற காரு, அது வச்சிருக்கிறாங்க அங்கே. இதெல்லாம் பாருங்க, பழைய நம்ம டிவிடி பிளேயர் டெக்கு இந்த ஐட்டம்லாம் இந்த இடத்துல இருக்கு. இதெல்லாம் பஸ் ஸ்டெபிளைசர் முதல் கொண்டு அந்த ப்ரெஸ்டீஜு, ஹீட் பாக்ஸு எல்லாம் ஸ்டெப்னி வீலு எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன உட்டன் ரேக் மாதிரி வச்சிருக்கிறாங்க, சாமி படம் அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. சின்னது இருக்குது, அவங்கள்ட்ட பெரிய பெரிய ரேக்கும் வச்சிருக்கிறாங்க. 200 ரூபா 150 ரூபான்னு ஸ்டார்ட் ஆகுது இதெல்லாம் வந்து. இதெல்லாம் பாருங்க, பெருசு பெருசாக வச்சிருக்கிறாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்றதுக்கு புதுசுங்க இது. அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன டேபிள் வச்சிருக்காங்க, குழந்தைகள் எழுதுகிற டேபிள் இருக்கு, 300 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி கிரைண்டரு எல்லாம், அந்த ஃபோக்கஸ் லைட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு ரேட்டு சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, ஒர்க்கிங் கண்டிஷன் இருந்தால் 300 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸ்பேர்ஸ் போச்சுன்னா நம்ம ஏதாவது ஸ்பேர் மாற்றிக்கலாம். சில இதெல்லாம் ஒர்க் ஆகுது, அங்கேயே செக் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால பார்த்துட்டு வாங்கலாம். அதெல்லாம் பழைய பாத்திரங்கள், அந்த வீல்லாம் பார்த்தீங்கன்னா வீல் கவர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான். ஒரு வீல் கவர் 100 ரூபா, 70 ரூபாய்க்கு கேட்டாலே கொடுக்குறாரு அவர். அத்தனை வீல் கவர் கொண்டு வந்து இந்த வாரம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பெரிய பெரிய கொத்தனார் வேலை செய்கிற சட்டி முதற்கொண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 ரூபாங்க. 3 ரேக்கு ஒரு பீஸ் 700 ரூபா. இது வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கேயும் லேப்டாப் ஐட்டம், அந்த டீலிங்கோட சிஸ்டம் எல்லாமே, வைஃபை ரவுட்ரு எல்லாமே இந்த இடத்துலயே நிறைய வச்சிருக்கிறாங்க. பாருங்க, பழைய டைப்பிங் மிஷினு, பழைய மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. ஒன் பை ஒன்னா நீங்கள் பல்லாவரத்தில் திரிசூலம் ரயில்வே கேட்டில் வந்தீங்கன்னா அங்கேருந்து பல்லாவரம் ஸ்டேஷனில் போய் நீங்கள் ட்ரெயின் ஏறிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். வேணுங்கிறத வாங்கலாம். நமக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். பழைய டேப் ரெக்கார்டு முதற்கொண்டு பழைய ஸ்பீக்கர் எல்லாமே இருக்குது. லாஸ்ட் வீக் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சப்ஸ்கிரைபரு, 3 வே ஸ்பீக்கர் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கன்னு. நானும் தேடி தேடி பார்த்தேன் பிரதர், ஒன்றும் அந்த மாதிரி வரல. இந்த வாரம் எல்லாமே சின்ன சின்ன ஸ்பீக்கராக தான் வந்துருந்துச்சு நிறையா. பட் புதுசெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். புது புது ஸ்பீக்கர்லாம் நிறையா வந்திருக்குது. 1000 1500லாம் வந்திருக்குது. நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் அங்கேயும் கார் செட்லாம் இருக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு இந்த கார் செட்டு. இதெல்லாம் பாருங்கள், இப்போ கீழே பட்டனே இல்லை அதுக்கு. பட் ஒர்க் ஆகுமான்னு தெரில. அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன உஷா டெய்லரிங் மிஷின் வச்சுருக்குறாங்க, அது செக் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர்லேருந்து இவர்கிட்ட எல்லா அசரிஸு இரும்பு ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காரு இவர். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பழைய ஃபேன்லாம் 500 ரூவா சொல்கிறார் பிரதர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெப்ட்ரானிக்ஸில் வந்து ஸ்பீக்கர் செட் வச்சுருக்காங்க. பிராண்டு போட்டிருக்காங்க பேர். பட் இது 1200 ரூவா சொல்கிறாங்க. 4 ஸ்பீக்கர், அந்த செட்டு ப்ளஸ் ரிமோட்டு. இதெல்லாம் ப்ளூடூத் ஸ்பீக்கர் 350 400 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. புதுசுங்க இது. இதெல்லாம் புதுசாக வச்சுருக்குறாங்க. அதனால நீங்கள் தாராளமாக அவங்களே செக் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன ப்ளூடூத் ஸ்பீக்கரு, லைட்டு, நம்ம ஏதாவது பழைய பில்டிங் ஏதாவது இது பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து கொண்டு வந்த லைட்டு எல்லாமே வச்சுருக்குறாங்க. எல்லா டிசைன்லேயும் லைட் இருக்குது. ஆனால் எல்லாமே பழசு. இது இருந்துச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம cutting machine, shear cutting machine முதல் கொண்டு எல்லா வாரமும் வந்துக்கிட்டே இருக்குது. கென் வந்து கம்பெனி போட்டிருக்கு. நல்லா இருக்கு மிஷின், பார்த்தா நல்லா இருக்கு. 2 மிஷின் வச்சுருக்குறாங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் தாங்க பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. 300 ரூபா 350 ரூபா சொல்கிறாங்க. இதெல்லாம் ஸ்மார்ட் வாட்சுங்க. 250 ரூபால ஸ்டார்ட் ஆகுது. பேக்கை ஓப்பன் பண்ணியே காமிக்கிறாங்க நம்மள்ட்ட. சார்ஜ் போட்டால் ஒர்க் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். 350 ரூபா சொல்கிறாங்க. 300, 350, 400 வரைக்கும் சொல்கிறாங்க. இது நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். அந்த வாட்ச் ஸ்மார்ட் வாட்ச் இது. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்டே குட்டி குட்டி ஸ்பீக்கர், ப்ளூடூத் ஸ்பீக்கர் எல்லாமே வச்சுருக்காங்க. 100 ரூபா. இந்த டேப்பு கேட்டினா 1000 ரூபா சொன்னாங்க. டேப் சாம்சங்கில் இது. இது பார்த்துட்டு நான் அப்படியே கொடுத்துட்டேன் அவங்கள்ட்ட. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்பீக்கர் ப்ளூடூத் ஸ்பீக்கர் தாங்க 100 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா வாட்ச் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்குறாங்க இந்த இடத்துல. பழைய ஸ்டெப்லைசர், மீட்டர் பாக்ஸு எல்லாமே ஒரு ஏரியாவில் குமிச்சு வச்சுருக்குறாங்க. ஆனால் எல்லாம் பழசு தான். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். பார்த்துட்டு பொறுமையாக பார்த்து எடுக்கணும். இது இந்த கேமரா ஒர்க்கிங் கண்டிஷன் சொல்லி சொன்னார். 600 ரூபா சொன்னார். இந்த கேமரா ஒர்க் ஆகும், நீங்கள் செக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போனார். அங்கே இருக்க டேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100, 150 தாங்க. ஒரு ஒரு ஃபோனு, டேப்பு, லேப்டாப் எல்லாமே ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாரு அவர். பட் இந்த டேபிள் வச்சிருக்க எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் சொல்லி சொன்னார் அவர். நம்மள எடுத்து செக் பண்ணோம் அதை. ஹெச்பிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டேப் ஒர்க்கிங் கண்டிஷனு அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க ஒரு இடத்துல. நீங்கள் பாருங்கள், செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு பேட்டரி போட்டு சார்ஜ் போட்டு செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அவர்கிட்ட லேப்டாப் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காரு அவர். பட் இந்த லேப்டாப்லாம் ஒர்க் ஆகுமான்னு தெரியாது. அது எல்லாம் ஸ்பேருக்கு தான் தேவைப்படும். அங்கே பார்த்தீங்கன்னா சிசிடிவிலேருந்து நமக்கு தேவையான அசரிஸ் எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரைஸுங்க. எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக நின்று பார்த்து எடுத்துகிட்டு போகணும். இதில் அதிகம் பார்த்தீங்கன்னா இந்த அகுஜா கம்பெனியில் டேப் ரெக்கார்டுங்க, பழைய பிராண்டுங்க அது. இதுவும் கொண்டு வந்திருக்காங்க. இதோட ஆம்பிளிஃபயரும் வந்திருக்கு, இதோட டேப் ரெக்கார்டு வந்திருக்கு. அப்படியே பிரிண்டர் முதற்கொண்டு எல்லாமே இந்த வாரம் நிறையா வந்திருக்கு ஜாமான். நீங்கள் இதெல்லாம் டி லிங்க்லேருந்து எல்லாமே ரவுட்ருங்க, வைஃபை ரவுட்ரு ஒருத்தர் ஃபுல்லாக வச்சுருக்காரு, எல்லா பிராண்டும் வச்சுருக்காரு. ஆனால் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொல்கிறாரு அவர். பட் ஒரு ஒரு ப்ரைஸ், ஒரு ஒரு பீஸுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ். அது நம்ம அது தெளிவாக வந்து ஒரு ஒரு ப்ரைஸுக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்க முடியல. நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்குறா இருந்தால் தெளிவாக கேட்டு வாங்கிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலகாணி உரை முதற்கொண்டு ட்ரெஸ்ஸு எல்லாமே 4 பீஸ் 100 ரூபா, 5 பீஸ் 100 ரூபா, 3 பீஸ் 100 ரூபா இந்த மாதிரி தான் விற்கிறாங்க. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பழைய சுவிட்ச் பாக்ஸ் ஏதாவது பில்டிங்லேருந்து எடுத்து வந்திருக்காங்க. அதை எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, கலர் கலராக வச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சீரியல் செட்டு வச்சிருக்காரு. 200 ரூபா சொல்கிறாருங்க சீரியலு. பட் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 20 பீஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து நல்ல லைட்டு, புது லைட்டாகவே வச்சுருக்காங்க. ஆனால் பழசு தான், பார்க்க நல்லா பல பல பலன்னு இருக்கு. நல்லா புது லைட்டாகவே கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேக்குள்ள தான் 20 செட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. 200 ரூபா சொல்லி 150 ரூபானா ஓகே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் புதுசுன்னு தான் சொல்றாரு. இது பெல்ட் மாதிரி, இது ஸ்டிக் பண்றதுங்க, ஸ்டிக் பண்ற சீரியல் செட்டுங்க இது. அதுவும் அந்த பாக்ஸு 150 ருபீஸ் தாங்க, அவ்வளோதாங்க ரேட்டு. எல்லாமே எரியறது தான் அப்படின்னு சொல்லி ஒர்க்கிங் கண்டிஷன் புதுசுன்னு தான் சொல்றாங்க. மக்கள் அதையும் நிறைய வாங்குறாங்க. அந்த கடை கடை வச்சிருக்கவங்க எல்லாம் சீரியல் போடுறதுக்கு நிறைய பர்ச்சேஸ் பண்றாங்க இங்க வந்து பல்லாவரத்துல. இதே மாதிரி 20 பீஸ் உள்ள இருக்குங்க, 150 ருபீஸ் சொல்றாருங்க. எல்லாமே புதுசு, ஒர்க்கிங் கண்டிஷன் சொல்றாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இது பச்சை குத்துற இடங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் வச்சிருக்காரு பல்லாவரத்தில். நார்மலாக பச்சை குத்துனோம்னா 50 ரூபாயாங்க. ஏதாவது டிசைன் பண்ணோம்னா 100 ரூபா கேட்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா பல டிசைன் வச்சிருக்கிறாரு. என்ன டிசைன் வேணுமோ அதை சொன்னோம்னா அவரே உட்கார வச்சு அந்த இடத்துல பச்சை குத்தி விட்றாருங்க. எல்லா டிசைன் நிறைய இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா இதே விசிட் பண்ணி பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பேட்டு பாருங்க, எல்லாமே பழைய பேட்டு. பட் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா சொல்றாரு. நல்லா இருக்கு பேட். ஆனால் பேட் நல்லா வெயிட்டாக நல்லா இருக்கு பேட்டு. அங்கேயே ஸ்டம்ப் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பாலும் வச்சிருக்கிறாங்க. நம்ம தேவைன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பழைய டிவிடி, சிடி பிளேயரு, டெக்கு எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல இருக்குது. பல ஐட்டங்கள் வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல. பழைய டிவி ரிமோட்டு, பார்க்காத ரிமோட்லாம் கூட இருக்குங்க. பேட்டரி முதற்கொண்டு சார்ஜரு, பெரிய பேட்டரி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. பதறாம ஒன் பை ஒன்னா செக் பண்ணிட்டு தேவையான பொருளை. பழைய வாட்ச் பாருங்க, பழைய காலத்து வாட்ச் எல்லாம் வச்சிருக்கிறாங்க பல்லாவரம் சந்தையில. பொறுமையா பார்த்துட்டு நம்ம வேணுங்கிறத வாங்கிக்கலாம். பட் செக் பண்ணி ஒரு டைம் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் பல்லாவரம் சந்தையில் ஓரளவுக்கு உங்களுக்கு காட்சிப்படுத்தி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த வாரங்களில் மற்ற விஷயங்களையும் காட்சிப்படுத்துறேன். சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, நண்பர் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.